இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, பிப்ரவரி 9 2025 வாசகங்களை பார்க்கிறோம். இன்றைய மூன்று வாசகங்களும் அழைப்பை பற்றி சொல்கிறது. கடவுள் எவ்வாறு இசையாசை அழைத்தார், அந்த அழைப்பினுடைய அந்த அந்த நேரேஷன் அது இந்த வாசகத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த இசையாஸ் முதல் வாசகம். இரண்டாம் வாசகத்தை நாம் பார்க்கிறோம். இந்த பவுல் தன்னுடைய அழைப்பை பற்றி அவர் ஷேர் பண்றார் நம்ம கிட்ட. ஆமா, எப்படி என்னை ஆண்டவர் அழைத்தார், 12 பேரை எப்படி அழைத்தாரோ அப்படி அல்ல, என்னை அழைத்த விதம் வேறு, என்னை அழைத்த நேரம் வேறு, ஆகவே நானும் ஒரு அப்போஸ்தலனாக இருக்கிறேன் என்று தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். மூன்றாம் வாசகத்தை பார்க்கிறோம். முதல் அப்போஸ்தலரை இயேசு கிறிஸ்து எவ்வாறு அழைத்தார், அப்பொழுது என்ன நடந்தது என்பதை பற்றிய வாசகங்கள். ஆகவே அழைத்தல் எதற்காக அழைக்கப்பட்டார்கள்? இறை வார்த்தையை அறிவிப்பதற்காக. ரைட்? அப்போ அந்த அறிவிப்பு பணியை செய்வதற்காக அழைக்கப்படுகிறார்கள். இதுதான் அழைப்பாக இருக்கிறது. அப்போ அழைக்கப்பட்டவர்கள் அந்த பணியை செய்யாமல் வேறு பணியை செய்து கொண்டிருக்கிறவர்களை நாம் என்ன சொல்வது? அது நற்செய்தி அறிவிப்பு பணி அல்ல, அது வேற ஏதோ ஒரு பணி. அப்படிதான் செய்கிறார்கள். நிறைய பேர் இன்றைக்கு அப்படி இருக்கிறார்கள், நம்ம பார்க்கிறோம் எல்லாம். அந்த சரி, நம்ம இந்த மூன்றாம் வாசகத்தில் நம்ம படிக்கும் பொழுது அது தெரியும், அவர்கள் எவ்வாறு அவர்கள் அழைக்கப்பட்ட பொழுது அவர்கள் என்ன நடந்தது என்று. ஆகவே நாம் இந்த எண்ணங்களோடு இந்த வாசகத்திற்குள் நுழைவோம். இசையாஸ் ஆகமத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, வசனங்கள் 1 முதல் 8. மிகவும் உயரமான ஒரு அரியணையின் மேல் ஆண்டவர் வீற்றிருப்பதைக் கண்டேன். அவருடைய தொங்கல் ஆடை திருக்கோயிலை நிரப்பி நின்றது. அவருக்கு மேலே உயரத்தில் செராபின்கள் நின்றனர். செராபின்கள் is nothing but is like யாரு, நம்ம வானதூதர்களைப் போல இருக்கிற வேறொரு வானதூதர்கள். அதாவது வானதூதர்களுக்கு 2 இறக்கைகள் இருப்பதாக நமக்கு வேதாகமத்தில் படிக்கிறோம். செராபின்களுக்கு 2 2 2 6 இறக்கைகள் இருக்கிறதாக நாம் படிக்கிறோம். அவர்கள் கடவுளை சுற்றி மட்டும் இருப்பவர்கள். மற்ற வானதூதர்கள் அவர்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கும். அவை அவர்கள் பூமிக்கோ வேற எங்கேயோ கடவுள் எங்கே அனுப்புறாரோ அங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் இருக்கு. செராபின்கள் கடவுளை தொழுபவர்களாகவும் அவருடைய பரிசுத்தத்தை அறிக்கை செய்பவர்களாகவும் அவரை சுற்றி இருப்பவர்களாகவும். சரி, அதை அவர் பார்க்கிறார். யார்? ஏசாயாஸ் பார்க்கிறார். பாருங்கள், அவர்கள் ஒருவரை ஒருவர் உரத்த குரலில் கூப்பிட்டு, சேனைகளின் ஆண்டவர் பரிசுத்தர், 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 உலகம் முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்துள்ளது என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். கூறியவரின் குரலொலியால் வாயில் நிலைகளெல்லாம் அதிர்ந்தன. கோயில் முழுவதும் புகை நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் அசுத்த உதடுகள் கொண்டவன் நான், அசுத்த உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்கிற நான் சேனைகளின் ஆண்டவராகிய அரசரை கண்ணால் கண்டேனே என்றேன். பயந்துட்டார் இவர். ஏன்னா கடவுளை காண்பவர்கள் செத்து போயிடுவாங்க. அதுதான் நிறைய இடத்துல பார்க்கிறோம் நம்ம. அதை வந்து நிறைய மோய்சனுக்கு ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? மோய்சன் அதை சொல்கிறதை பார்க்கிறோம். முடியப்பர், அதாவது ஸ்தோவான் என்று சொல்கிறோம், ஸ்டீஃபன் இல்லையா? முதல் வேத சாட்சி. அவரும் கடவுளை கண்டார், கடவுளுடைய மாட்சிமையை கண்டார். அவரை கொன்றார்கள், செத்து போயிட்டார். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இவர் காணுகிற இந்த நிலைமையும் அவர் கண்ட நிலைமையும் வேறு வேறானது. அவர்கள் எந்த நிலைமையில் அவர்கள் அதை கண்டார்கள் என்பது வேறு வேறானது. இவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது, அவர் வேத சாட்சியாக இருந்தார். சரி, அதற்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை, மேற்கொண்டு நாம் போகலாம். அப்பொழுது சேராபீன்களுள் ஒருவர் பீடத்திலிருந்து எரி நெருப்பு பொறி ஒன்றை குறட்டினால் எடுத்துக்கொண்டு என்னிடம் பறந்து வந்தார். அதனால் என் வாயை தொட்டு, இதோ இந்நெருப்பு தழல் உன் இதழ்களை தொட்டது, ஆதலின் உன் குற்றம் நீக்கப்பட்டது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். What is this? This is baptism. அப்போ பேப்டிசம் இந்த குழந்தையில கொடுக்கிற பேப்டிசம் அல்ல, இது கொஞ்சம் அறிவு தெளிந்த பிறகு கிடைக்கிற அந்த ஒரு, அதாவது பேப்டிசம்ங்கிறது அது ஒரு அடையாளம் தானே. உண்மையான ஞானஸ்நானம் என்பது, உண்மையான பரிசுத்தாவியானவர் நம்மேல் இறங்கி வருவது என்பது நம்மை நாம், அதாவது நாம் கடவுளை உணர்ந்த பிறகு நடக்கக்கூடிய காரியம். கடவுள் யார், நான் யார், எப்படி நான் படைக்கப்பட்டேன், எதற்காக கடவுள் கிறிஸ்துவை அனுப்பினார் என்பதெல்லாம் அறிந்த பிறகு அந்த ஞானத்திற்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கிறது தான் ஞான ஸ்நானம் இல்லையா? அப்போ அதைத்தான் ஆதி கிறிஸ்தவர்களிடம் அது இருந்த அனுபவமாக பார்க்கிறோம். சரி, அப்ப கிடைக்கிற பரிசுத்தாவினால் என்ன நடக்கிறது? அது மன்னிப்பின் அடையாளமாக மாறுகிறது இல்லையா? இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் ரட்சிப்பு உண்டாயிற்று என்று பரிசுத்தாவியானவர் உறுதி செய்கிறார், சர்டிஃபை பண்றாரு வந்து. அப்போ என்ன நடக்குது? அதுதான் இவருக்கு அந்த முன் அனுபவத்தை இவர் பெறுகிறார், முன் அனுபவத்தை பெறுகிறார். அதனால மேலிருந்து நெருப்பு வருகிறது. நெருப்பு is nothing but பரிசுத்த ஆவி அவருடைய இதழ்களை தொட்டது. ஆகவே பரிசுத்தாவியை பெற்ற பிறகுதான் அப்போஸ்தலர்கள் நற்செய்தி அறிவிக்க ஆரம்பித்தார்கள் என்று தெரியும். அதுவரையிலும் அவர்கள் மந்த புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று நமக்கு தெரியும். ஆகவே இங்கு இசையாசுக்கு அவ்வாறு நடக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, அவருடைய குரலை கேட்டேன். அப்போ இதோ நீ நெருப்பு தழல் உன் இதழ்களை தொட்டது, ஆதலால் உன் குற்றம் நீக்கப்பட்டது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஆகவே என்ன பாவம் செய்திருந்தாலும் அது மன்னிப்பை கொண்டு வருகிறது. பரிசுத்தாவி அதை சர்டிஃபை பண்றாரு. ஆகவேதான் பரிசுத்தரை பற்றி அறிவிக்க நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். ஆகவே நாம் செய்கிற முயற்சிகளினாலோ, தவ முயற்சிகளினாலோ, நாம் செய்கிற வேறு வேறு காரியங்களினாலோ, ஏழைக்கு உதவுவது, அப்படி இப்படி செய்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை நான் பரிசுத்தம் அடைய முடியாது. பரிசுத்தம் என்பது கடவுள் தான் நமக்கு பரிசுத்தத்தை கொடுக்க முடியும். ஆகவே இசையாஸ்க்கு அதுதான் நடந்தது. அது ஒரு கிராண்ட். அது அவரே நம்மேல் இரக்கம் கொண்டிருந்தால் அந்த காரியம் நம்மேல் நடக்கும். ஆகவே அழைப்பு என்பது எல்லோருக்குமானதல்ல, குறிப்பிட்ட சிலருக்கானது. அழைப்பு என்பது நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுவது என்பது குறிப்பிட்ட சிலருக்கானது. அவர்களுக்கு பாவங்கள் முழுவதுமாக மன்னிக்கப்பட்டதன் அடையாளத்தை அவர் பெறுகிறார். இப்போ சொல்றாரு, இதோ இந்நெருப்பு தழல் உன் இதழ்களை தொட்டது, ஆதலின் உன் குற்றம் நீக்கப்பட்டது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். மேலும் ஆண்டவருடைய குரலை கேட்டேன். அவர், யாரை அனுப்புவோம், நமக்காக எவன் போவான் என்றார். உடனே நான், இதோ அடியேன், என்னை அனுப்பும் என்றேன். இசையாஸ் ஒப்பு கொடுக்கிறார் தன்னை. ஏன்னா ஆயிடுச்சுல்ல, ஒரு நிலையிலிருந்து வேறொரு நிலைக்கு அவர் வந்துட்டார். இப்பொழுது கடவுளின் கருவியாக மாறிவிட்டார். ஆகவே கடவுள் கேட்கறதுக்கு உடனே தன்னை அர்ப்பணித்து விட்டார். தன் மாட்சிமையை கண்டார். ஆகவே மாட்சிமையை கண்ட பிறகு அவர் பார்த்தது என்ன? மேலிருந்து நெருப்பு வருகிறது, அவருடைய இதழை தொடுகிறது, அவரை பரிசுத்தமாக்கப்படுகிறார். உடனே அவர் நற்செய்தி அறிவிக்க தன்னை கையளிக்கிறார். முன்னடையாளத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைய மூன்றாம் வாசகத்தை பார்த்துவிட்டு நாம் இரண்டாம் வாசகத்திற்கு போகலாம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 வசனங்கள் 1 முதல் 11 முடிய. இயேசு ஒரு நாள் கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்த பொழுது திரளான மக்கள் கடவுளின் வார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏரிக்கரையில் 2 படகுகள் இருக்க கண்டார். மீனவர்களோ படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் ஏறி கரையில் இருந்த சற்று தள்ளச் சொல்லி அமர்ந்து கொண்டு படகிலிருந்தே கூட்டத்திற்கு போதிக்கலானார். பேசி முடித்ததும் சீமோனிடம், அதாவது ராயப்பர் பேதுருவிடம், ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்று கூறினார். அதற்கு சீமோன், குருவே, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உமது சொல்லை நம்பி வலைகளை போடுகிறேன் என்றார். அவ்வாறே செய்ததும் ஏராளமான மீன்களை வளைத்து பிடித்தனர். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் தோழர்களுக்கு சைகை காட்டி உதவிக்கு வருமாறு அழைத்தனர். அவர்களும் வந்து படகுகள் இரண்டையும் நிரப்ப அவை மூழ்குவன போல் இருந்தன. இதை கண்ட சீமோன் ராயப்பர் இயேசுவின் காலில் விழுந்து, ஆண்டவரே, பாவியனை விட்டு அகலும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் அகப்பட்ட மீன்பாட்டை கண்டு திகிலுற்றனர். சீமோனுடைய கூட்டாளிகளான செபதேயுவின் மக்கள் யாகப்பரும் அருளப்பரும் அவ்வாறே திகிலுற்றனர். இயேசுவோ சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இன்று முதல் நீ மனிதர்களை பிடிப்பவன் ஆவாய் என்றார். அவர்கள் படகுகளை கரை சேர்த்ததும் யாவற்றையும் துறந்து அவரை பின்தொடர்ந்தார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்குது எல்லா விஷயமும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் மாதிரி தெரியும், பட் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்குது. <clears throat> வராரு, படகுல ஏறாரு, கரையில கொஞ்சம் உள்ள தள்ளி போதிக்கிறார். ஆகவே போதனையை முதலில் கேட்கிறார்கள் எல்லாரும். அதனால்தான் நாம் இயேசு யார் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் நற்செய்தி அறிவிக்க முடியும். சும்மா நேற்று ஞானஸ்நானம் திடீர்னு வர்றது, ஞானஸ்நானம் வாங்குறது, உடனே தெருவில் போய் நின்று மைக் எடுத்து, you cannot do that, no, blah blah. So இங்கே இயேசுவை அறிவது என்பது அது ஒரு மிக நீண்ட ஒரு பயணம். இப்போ ஒரு டோக்கன் தான், அவங்கள கூட்டிட்டு போய் 3.5 வருஷம் கூட வச்சு அவங்களை அறிய செய்தார் இயேசு கிறிஸ்து, ரைட்? அதற்கு முன்னடையாளமாகத்தான் நாம் இங்கு பார்க்கிறோம். முதலில் ஒரு போதனை நடைபெறுகிறது. அந்த போதனை அவர்கள் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கேட்டுக்கொண்ட பிறகு அங்கு ஒரு புதுமை நடக்கிறது. ஆகவே அதை அறிய செய்யும்படி, ஆகவே நீங்கள் போய் இப்பொழுது மீன் பிடியுங்கள் என்றால் பெரும் பாடு மீன் நமக்கு தெரியுது, எவ்வளவு வந்ததுன்னு தெரியுது. இப்போ அதில் அவர்கள் லயித்து விடும்படியாக அது மாறாமல் அழைத்த அழைப்புக்கு அவர்கள் எல்லாவற்றையும் துறந்து வந்தார்கள். இங்கே துறந்து வருவதுதான் அது சீடத்துவத்தை நமக்கு அறிவுறுத்துகிறது. துறந்து வர வேண்டும். அதாவது நம்முடைய செக்யூரிட்டிஸ், நம்முடைய பாதுகாப்புகள் எது எது நம்மளுடைய பாதுகாப்பாக இருக்கிறதோ அத்தனையும் துறந்தால்தான் முழுவதுமாக நற்செய்தி அறிவிப்பு பணியை நம்மால் செய்ய முடியும். ஆகவே அதை துறந்து, அதாவது காசு இல்லாதவங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாமே திறந்தே இருக்கு, அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அவங்கள கூட்டிட்டு போய் ட்ரெயின் பண்ணி பண்ணி எல்லாம் பண்ணா அது ஒப்புச்சப்பா மாதிரி தான் நிறைய காரியம் இருக்கும். அங்கே ஒரு ஒரு ரொம்ப ஆழமான ஒரு நற்செய்தி அறிவிப்பு பணி வராது. ஏனென்றால் இந்த உலகத்தின் இந்த பிடிப்புகளுக்குள் அது என்ன என்பதையும் அந்த எக்ஸ்பீரியன்ஸோட வர்றவங்க கிட்ட இருந்தா முழுவதுமாக நற்செய்தி வெளிப்படும். பவுலை நம்ம பார்க்கிறோம், அட்டகாசமான பவுலை நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் அவரிடம் இருந்த படிப்பு, அவரிடம் இருந்த அந்த சொத்து, அவரிடம் இருந்த குதிரை, அவரிடம் இருந்த அந்த டியூவல் சிட்டிசன்ஷிப், இப்படி ஏகப்பட்ட காரியத்தை நம்ம பார்க்கிறோம். மிகுந்த பணக்காரராக இருந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவர் பெரிய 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 செல்வாக்குள்ளவராக பார்க்கிறோம். அனைத்தையும் குப்பை என்று சொன்னார் அவர். ஆகவே இப்படி துறப்பது, இப்ப இவர்களுக்கு இருந்த மீன் பாடை அவர்கள் துறந்து, அவர்களுக்கு இருந்த சொந்த போட்டு, அப்போ பெரிய பெரிய ஆளுங்க, சாதாரண லூசு பசங்க கிடையாது, இல்ல ரொம்ப எளிமையானவங்கெல்லாம் கிடையாது. They got many things with them. அப்போ அவர்களுக்கு இருந்த வலைகள், இப்போ சொந்தமா வலையும் சொந்தமா போட்டு வச்சிருக்கிறவங்கலாம் ஏழைங்களா? ஸோ அங்கே அவர்கள் அனைத்தையும் துறந்து அவர்கள் வந்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படித்தான் சில புனிதர்களை நாம் பார்க்கிறோம், துறந்து அனைத்தையும் துறந்து விடுவார்கள். இப்படி அங்கேதான் ஒரு எழுச்சி உண்டாகும், ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும், வேறு ஒரு வாழ்க்கைக்கு அவர்கள் வருவார்கள். பழையதிலிருந்து புதியதாக மாறுகின்ற அந்த ஒரு தன்மை அவர்கள் பெறுகிறார்கள். ஆகவே பிழைப்புக்காக நற்செய்தி அறிவிப்பதல்ல, நம் பெயருக்காக நம்ம யாரோ அழைத்தாங்க, ஏதோ ஒரு இன்ஸ்டிங் என்ன குத்திக்கிட்டே இருக்கு, நான் போகணும் வைக்கணும், இதெல்லாம் இருக்கும், ரைட். பட் உனக்கு அந்த துறப்பு இருக்க வேண்டும். துறப்பு இல்லை வேண்ட செய்ய முடியாது. இப்போ ஒருத்தர் நற்செய்தி அறிவிக்கிறார்னா அவருடைய வேலைகள் 100% அவர் செய்து கொண்டிருந்த அந்த வேலைகளிலிருந்து அவர் அதை துறந்து அந்த வேலையை அவர் ஒன்றுமில்லாமல் ஆக்கின பிறகுதான் அவரால் நற்செய்தி அறிவிக்க முடியும். அந்த வேலையிலே இருந்துகிட்டே பெருசா ஒன்றும் செய்ய முடியாது. அது that is ஒரு ஒப்புக்கு சப்பா, நானும் ஏதோ ஒன்று பண்றேன், நான் கிறிஸ்துக்காக பண்றேன்னு அவங்க சொல்லுவாங்க. அனைத்தையும் துறந்தவர்கள் அந்த வார்த்தை அவரிடம் வராது. கிறிஸ்துக்காக நான் பண்றேன்னா அவங்க வரமாட்டாங்க. அவங்க நான் மீட்படைந்த அந்த மகிழ்ச்சியை நான் மற்றவர்களுக்கு அறிவிக்கிறேன் அவர்கள் சொல்லுவாங்க. தன் அனுபவத்தை அவர்கள் சொல்வார்கள். ஆகவே நற்செய்தி அறிவிக்க ஒரு அனுபவம் தேவையாக இருக்கிறது. இந்த உலக அனுபவம் தேவையாக இருக்கிறது. பணம்னா என்னன்னு தெரியணும். பணம் நல்லா சம்பாதிக்கணும்ல, சம்பாதிச்சிருந்துருக்கணும். ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருந்துட்டு அதிலிருந்து வெளியேறி, இல்லாவிட்டால் நல்ல ஒரு ஆன்மீக பிடிப்பு, எந்த பிடிப்பு, கிறிஸ்தவம் அல்லாத வேற ஆன்மீகத்துல இருந்து பிடிப்பு, அதிலிருந்து ஒரு உணர்வு, அதில் கடவுளை தேடுகிற அந்த அனுபவம், ஆகவே உண்மை கடவுள் இவர்தான், இவர்தான் இயேசு கிறிஸ்து, இவரினால் தான் ரட்சிப்பு உண்டாகும் என்ற அந்த அனுபவம், அதை துறந்து அவர்கள் புதிய வாழ்க்கைக்கு வருவது. ஆகவே நம்ம அப்படி நிறைய பேரை பார்க்கிறோம். அவர்களில் உண்டான எழுச்சி அது பிற மக்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தது என்று நமக்கு தெரியும். அதுதான் உண்மையான ஒரு தன்மை. இங்கே இது ஆணித்தரமாக இங்கே சொல்லப்படுகின்றது. அனைத்தையும் துறந்து அவர்கள் வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே ஒரு பேரண்ட்ஸை விட்டுட்டோ இல்லாட்டி ஒரு சிஸ்டர்ஸ் பிரதர்ஸை விட்டுட்டோ அந்த வீடை விட்டுட்டோ வந்துடுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது முக்கியமான விஷயம். ஆனாலும் வந்த பிறகு தான் அடையாத அந்த செல்வங்களை எல்லாம் வந்த இடத்திலே அடைந்து வேறு விதமான மகிழ்ச்சிக்குள் அவர்கள் புகுந்து விட்டால் அது நற்செய்தி அறிவிப்பு பணியா? அப்படி செய்ய முடியாது. நாம் பார்க்கிறோம்ல, லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10, அவர் 72 பேரை அனுப்புவதற்கு முன்பாக அவர், அதாவது அங்கே ஒரு வார்த்தை பார்க்கிறோம், வேறு 72 பேரை அவர் அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். ஏன்? அதற்கு முன்னால் பெரிய அந்த ரெக்ரூட்மெண்ட் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகிறது. ஒருவன் வந்து சொல்றான், ஆண்டவரே நீர் எங்கு சென்றாலும் நான் உம்மை பின் செல்வேன் என்று சொல்லுகிறான். அவர் சொன்னாரு, பா நரிகளுக்கு வலைகள் உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுமகனுக்கு தலை சாய்க்கவும் இடமில்லை. நீ பாட்டுக்கு எதை நினைச்சிட்டு வரேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்களுக்கு போற இடங்கள் எல்லாம் செல்வாக்கு வருது, எங்க போற இடங்கள் எல்லாம் மதிக்கிறாங்க, எல்லா பெரிய பெரிய பணக்காரங்க கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க, ஸோ புதுமையெல்லாம் நடக்குது, நிறைய விஷயம்லாம் இருக்கு. அதாவது இது மேல நீ ஆசைப்பட்டுட்ட, நீ உன்னுடைய எண்ணமெல்லாம் நீ இப்படி இருக்கிறது பாருங்க. இன்னைக்கு அவர் அதான் சொன்னாரு, நீ நீ வேண்டாம், நீ போடா அப்படின்னு சொன்னார் அவர். நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடல. 72 பேர் அனுப்புறாரு. ஆனா வரேன்னு சொன்னவன அவர் கூப்பிடவே இல்லை. Because அவருடைய நோக்கம் வேற மாதிரி இருந்தது. இன்று பார்க்கிற நிறைய நற்செய்தி அறிவிப்பு பணியாளர்கள் அவ்வாறு பணத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பில்டிங், பெரிய டேபிள், பெரிய சேர், பெரிய காரியம் எல்லாம் பெரிய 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 விஷயமாக இருக்கிறது. நல்ல உயர்தர சாப்பாடு, இப்படி பல பேர் இருக்கிறார்கள். எல்லாரையும் நான் சொல்லவில்லை, பிளேம் பண்ணல. பட் நிறைய பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். அவை அங்கே செப்போனியாஸ் 2:3 சொன்ன மாதிரி ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிப்பவர்களே ஆண்டவரை தேடுங்கள் என்று அவர் வற்புறுத்துகிற அந்த காரியம் அங்கே சொல்லப்பட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கடவுளின் பெயரால் நிறைய காரியங்கள் செய்யப்படுகிறதை ஒழிந்து உண்மையான கடவுளுடைய அந்த ரட்சிப்பை அவர்கள் எடுத்து கூற மறந்து விடுகிறார்கள். அது தெரிவதில்லை. என்ன ட்ரை பண்ணாலும் அவங்களால அதை முடியாததை நம்ம பார்க்கிறோம். நிறைய செட்டப் இருக்கு, நிறைய ரெஜிஸ்டர்டு ரெக்கக்னைஸ்டு ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அங்கே கிறிஸ்துவை அறிவிக்க அங்க ஆள் இல்லை. ஆனா சமூக சேவை செய்வதிலும் மற்ற காரியங்களை செய்வதிலும் ரிச்சுவல்ஸ், இந்த வழிபாடுகள் செய்வதிலும் ஆட்கள் நிறைய இருக்கிறார்கள். அங்கே ஆண்டவர் இருக்கிறாரா என்று நமக்கு தெரியல. ஏன்னா ஆண்டவர் இருந்தா அவர்கள் அறிவிப்பார்கள், ஆண்டவரை அறிவிப்பார், ஆண்டவரை தேடும்படி, இந்த உலகத்தை விட்டுவிடும்படி அவர்கள் வலியுறுத்துவார்கள். இந்த உலகம் கற்றுக் கொடுக்கிறதை விட்டுவிடும்படி வலியுறுத்துவார்கள். அவர்கள் உண்மையான நற்செய்தி அறிவிப்பாளர்களாக இருக்கிறவர்கள் என்ன செய்ய முடியும்? இந்த உலகம் கற்றுக் கொடுக்கிறதுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அதை செய்யாதிருங்கள் என்று சொல்ல முடியும். ஆகவே அப்படி சொல்லும் பொழுது பெரும் கூட்டமெல்லாம் வராது, பெரும் கூட்டமெல்லாம் வராது, கூட்டம் சுருங்கும். ஆனால் கூட்டம் சுருங்கினால் பணவரவு குறையும் இல்லையா? ஆகவே அதை அவர்கள் செய்வதில்லை. உலகத்திற்கு ஏதுவான நற்செய்தியை அவர்கள் அறிவிக்கிறார்கள். இங்கே கிறிஸ்துவும் இல்லை, கடவுளும் இல்லை. யார் தப்பா எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அதனால்தான் ஆண்டவர் நான் வரேன், அவங்க கூட வர வேணாம் போட அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். ரெண்டாவது ஒருத்தன் வந்தான். ரெண்டாவது அவனை ஆண்டவர் கூப்பிட்டார், நீ வாப்பா அப்படின்னு கூப்பிட்டார். முதல்ல ஒருத்தன் வரேன்னு சொன்னான். இங்கே ஆண்டவர் ஒருத்தரை கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே அவன் சொன்னான், நான் வந்து என்ன எப்படி வந்து நான் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு சாக்க சொல்றான் பாருங்க. அவனும் ஒரு சாக்க சொல்றான். ஆண்டவர் அங்கே அவனை நிராகரிக்கிறதை பார்க்கிறோம். இன்னொருவனை ஆண்டவர் கூப்பிட்டார். இன்னொருவனை ஆண்டவர் கூப்பிட்டார், என்னை பின் செல்ல. அவனும் ஒரு சாக்க சொல்றான். நான் வந்து முதல்ல வந்தவன் எங்க அப்பாவை அடக்கிட்டு வரேன்னு சொன்னான். இப்போ ரெண்டாவது, இப்போ மூணாவது வரவன் சொல்றான், நான் வந்து போய் வீட்டில் சொல்லிட்டு வரேன்னு சொல்றான். இப்படி எல்லாம் சொல்றான். இப்படி ஒரு ஒரு சாக்கு. ஆகவே இங்கே நாம் பார்க்கிற அழைப்பு இந்த மூன்றுக்கும் எதிர்விதமாக நாம் இங்கே பார்க்கிற இந்த பேதுருவின் அழைப்பும் இந்த அப்போஸ்தலரின் அழைப்பும் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டு கூப்பிட்ட குரலுக்கு அவர்கள் வேறு வாழ்க்கைக்கு அவர்கள் போனார்கள். அதனால்தான் ஆண்டவர்கிட்ட பேதுரு சொல்ற, எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அவர் கேட்கிற அந்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். சரி, இப்படி எல்லா குழப்பங்களும் இருக்கும். எல்லாவற்றையும் விட்டு விட்டவர்களுக்கு இவ்வளவு பெரிய குழப்பங்கள் இருக்கும். என்னடா கடைசியில நைட் ஆனா ஒரு மாதிரி ஆகுது, சாயங்காலம் ஆனா அப்படியே தொய்வா போயிடுது. என்ன இருக்கு நற்செய்தி அறிவிப்பு பணியில ஒரு ஒரு சங்கடம் சங்கோஜங்கள்லாம் வருகிறது பாருங்க. அங்கே பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அந்த முதல் வாசகத்திலே பார்த்த அந்த முழு தொடுதல் இல்லாததினால் அந்த தொய்வு ஏற்படுகிறதை பார்க்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவரை கிடைத்த பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று நமக்கு தெரியும் இல்லையா? அவர்கள் இயேசுவை போல அவர்கள் காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் சொல்லியிருந்தார், என்னை விட மேலான காரியங்களை நீங்கள் செய்வீர்கள். அதை பேதுருவும் அப்போஸ்தலரும் செய்ததை நாம் பார்க்கிறோம். நிறைய காரியங்களை செய்ததை பார்க்கிறோம். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த தொடுதல். அங்கேதான் அந்த காரியம் முழுமை அடைகிறதை பார்க்கிறோம். அப்ப இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். 3 வருஷம் கடவுளோட கிறிஸ்துவோட இருந்தார்கள். ஆனாலும் முழுவதுமாக அவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணி அவர்கள் செய்யவில்லை. நமக்கு தெரியும், அழைப்புக்குள் போனார்களே ஒழிந்து பணியை செய்யவில்லை. அந்த பணி என்பது கிறிஸ்துவின் உயிர்ப்புக்கு பிறகு பெந்தகோஸ்தே நாளின் பொழுதுதான் துவங்கியது அந்த பணி. அதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. அதைத்தான் நம்ம முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியினால் தொடப்படுகிற அந்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இதுக்கு முன்னடையாளம் என்பது என்ன? அனைத்தையும் விடுதல், விட்டு விடுதல். அனைத்தையும் விட்டுவிட்டு போதனைக்கு நம்மை செவிமடுத்தல், அவர் கூடவே வழி நடத்தல். அப்புறம் தான் நற்செய்தி அறிவிக்க முடியும்.
ஆகவே நேற்று மனம் திரும்பி இன்னைக்கு நற்செய்தி அறிவிக்கிறதெல்லாம் இதெல்லாம் சரியான காரியம் இல்லை. முழு முதிர்ச்சி இல்லாமல் நாம் செய்கிற எந்த காரியமும் அது உருப்படியாக போகிறதில்லை. அந்த வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. நீ போய் நிறைய சொல்லுவ, கேட்கறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய உருவாகிறதை பார்க்கிறோம். சரி, இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு நாம் வருவோம். அவர் சொல்றார், பவுல், நானும் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் முதலில் சொன்னதை போல் அனைத்தையும் துறந்த ஒரு மனிதராக இவரை நாம் பார்க்கிறோம். எல்லா கெத்தும் இருக்கு. அந்த கெத்துல இருந்தெல்லாம் வெளியே வந்து தன்னை எளிமைப்படுத்தி கொண்ட ஒரு மனிதரை தான் நாம் பார்க்கிறோம். கொரிந்தியர்கள் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 15 வசனங்கள் 1 முதல் 15. சகோதரரே, உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விழைகிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டீர்கள், அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு நற்செய்தியாக அறிவித்த வாக்கை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டிருந்தால் அதனாலேயே மீட்படைவீர்கள். இல்லையேல் நீங்கள் விசுவசித்தது வீண் என்று சொல்ல வேண்டியிருக்கும். ஏனெனில் நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானதாக உங்களுக்கு கையளித்ததும் எதுவெனில், மறைநூலில் உள்ளபடி கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டு மறைநூலில் உள்ளபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். கேபாவுக்கும், அதாவது பேதுருவுக்கு, பின்னர் 12 தோன்றினார். பின்பு ஒரே சமயத்தில் 500க்கும் மேற்பட்ட சகோதரர்களுக்கு தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னும் உயிரோடு இருக்கின்றனர், ஒரு சிலர் இறந்து போயினர். பின்னர் யாகப்பருக்கும் அடுத்த அப்போஸ்தலர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லாருக்கும் கடைசியாக காலம் கடந்த காலம் தப்பிய பிறவி போன்ற எனக்கும் தோன்றினார். நானோ அப்போஸ்தலருள் மிக சிறியவன். கடவுளின் திருச்சபையை துன்புறுத்த நான் அப்போஸ்தலன் என்னும் பெயர் பெற அதாவது நான் தகுதியற்றவனாய் இருக்கிறேன். நான் துன்புறுத்தியதால் நான் அந்த பெயரை பெற தகுதியற்றவனாய் இருக்கிறேன். ஆயினும் நான் இப்பொழுது இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான். அவர் எனக்கு தந்த அருளோ வீணாய் போகவில்லை. அவர்கள் அனைவரையும் விட நான் மிகுதியாகவே உழைத்தேன். ஆனால் உழைத்தவன் நான் அல்லேன், என்னோடு இருக்கும் இறையருள் தான் உழைத்தது. நானோ அவர்களோ யார் போதித்தாலும் நாங்கள் அறிவிப்பது இதுவே, நீங்கள் விசுவசித்ததும் இதுவே. எதை அறிவித்தார்? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், நமக்கு ரட்சிப்பை கொண்டு வந்தார் என்பதை அவர்கள் அறிவித்தார்கள். அவர் சொல்கிற பாருங்க, அழைப்பில் இருக்கிற அந்த டிஃபரன்ஸ் எவ்வளவு இருக்கு. அவர்களை எப்படி அழைத்தார், என்னை எப்படி அழைத்தார். ஆகவே நானும் ஒரு அப்போஸ்தலன் என்று சொல்லக்கூடிய தகுதியை எப்படி பெற்றேன் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். அவர் அந்த உழைப்பையும் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறார். அவர்களை விட நான் அதிகமாக உழைத்தேன் என்பதை போன்ற ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். உண்மையில் இவருடைய உழைப்பு அபரிவிதமானது. ஏனென்றால் கடவுள் இவரை ரெக்கக்னைஸ் பண்ணின விதத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் ஒரு ஒரு திருமுகமும் ஒரு ஒரு நற்செய்தி அப்படியார் இவர்கள் பல சபைகளுக்கு இவர் எழுதிய கடிதங்களை இன்று நமக்கு பேருதவியாக இருக்கிறதை நாம் காண்கிறோம். ஆகவே இவர் அனைத்தையும் துறந்து கடவுளுக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்த அந்த ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய நிலைமையும் என்னுடைய நிலைமையும் எப்படி இருக்கிறதுன்னு நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம் இல்லையா? நாம் எதை துறந்திருக்கிறோம்? நற்செய்திக்காக எதையாவது துறந்து இருக்கிறோமா? எதையாவது விட்டு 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 நற்செய்தி அறிவிக்க நாம் வந்திருக்கிறோமா?
I can say proudly that I did little bit. நான் கொஞ்சம் அதை செய்திருக்கிறேன் என்று நான் சொல்ல முடியும். ஏனென்றால் என்னுடைய ரெகுலர் லைஃப், அந்த ரொட்டீன் லைஃப்ல இருந்து நான் வேறொரு திசைக்கு மாறித்தான் இதை செய்ய முடிகிறது. ஆகவே நான் செய்கிறது முழுமையான நற்செய்தி அறிவிப்பணி என்றால் இல்லை, இல்லை. இது வந்து ஒரு ஆரம்பம், ஆரம்ப நிலை. ஆகவே அவர்கள் எங்கேயோ இருக்கிறார்கள், அவர்களை தொட நம்மால் முடியுமா என்றால் நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் ஒரே அழைப்பைத்தான் எல்லோருக்கும் கொடுக்கிறார். வரங்களை பல வகையாக பிரித்து கொடுக்கிறார், இல்லையா? இன்று கடைசி காலங்களில் நான் எல்லோர் மேலும், சிறுவர், பெரியவர், இளைஞர், இளங்குமரிகள் எல்லோர் மேலும் ஆவியை பொழிவேன், அவர்கள் நற்செய்தி அறிவிப்பர் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தையை இன்று நாம் பார்க்கிறோம். இன்று இந்த மாதிரி இப்போ பொது நிலையினர் எல்லாம், அதாவது திருமணம் செய்யாத குருக்களை தவிர திருமணம் செய்தவர்களும் இன்று நற்செய்தி அறிவிக்க நிறைய பேர் இன்று செய்கிற காரியங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இன்று கடைசி காலமாக இருக்கிறதால் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே நாம் இதை அறிவிக்கிறோம் என்றால், உண்மையிலேயே நம்முடைய அறிவிப்பு மற்றவரை சென்று அடைய வேண்டும் என்றால் நமக்குள்ள தகுதி என்ன? நாம் இந்த உலக செக்யூரிட்டிஸ், இந்த பாதுகாப்பை விட்டு இறை பாதுகாப்பின் மேல் நம்பிக்கை வைப்பது, இது மிகவும் முக்கியமானது. இது இல்லை என்றால் நம்முடைய வார்த்தைகள் யாரிடம் போய் சேராது. ஓகே, கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.